அண்மை செய்தி. Rameswaram த்தில் காதலை ஏற்க மறுத்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தற்போது மாணவியின் உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். Rameswaram த்தில் காதலை ஏற்க மறுத்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழலில் தற்போது மாணவியின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கொலையாளியை தங்களிடம் ஒப்படைக்க கோரி உறவினர்கள் தற்போது அங்கு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கொலையாளியை தங்களிடம் ஒப்படைக்க கோரி மாணவியின் உறவினர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. விவரங்களோடு Rameswaram த்திலிருந்து செய்தியாளர் சேதுகுமரன் இணைப்பில் இருக்கிறார். சேதுகுமரன், வணக்கம். பிளஸ் டூ மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தற்போது மாணவியின் உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். எதற்காக இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? துறை சார்ந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்களா? தற்போதைய கள நிலவரம் என்ன?
கண்டிப்பா இன்று காலையில் நடந்த Rameswaram த்தில் பரபரப்பான வந்து பள்ளி மாணவி குத்தி கொலை செய்ததை வந்து பள்ளி மாணவியின் உடல் வந்து தற்போது Rameswaram அரசு மருத்துவமனையில் வந்து வைக்கப்பட்டுள்ளது. இது உடலுக்குறவு ஆய்வுக்காக ராமநாதபுரம் பொது அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வைக்க வந்து மருத்துவர்கள் மற்றும் காவல்துறையினர் ஏற்பாடு செய்து தொடர்ச்சியாக வந்து பள்ளி மாணவரை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், நாங்கள் வழக்கு எதுவும் கொடுக்கவில்லை, எங்களிடம் ஊர்க்காரர்களிடம் ஒப்படைக்க வேண்டும், உறவினர்கள் இறந்த சோகத்தில் வந்து கூச்சலிட்டும் குழப்பத்திலும் போலீசாரிடம் வாக்குவாதம் ஏற்பட்டு தற்போது வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தீங்க. தொடர்ந்து வந்து Rameswaram துணை கண்காணிப்பாளர் மற்றும் வந்து காவல்துறை தலைமையில் வந்து பேச்சுவார்த்தையில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். தொடர்ச்சியாக வந்து பலியான மாணவியின் சாலினியின் உறவினர்கள் மற்றும் கிராமத்தில் உள்ள மீனவ பொதுமக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து மருத்துவமனையில் Rameswaram மருத்துவமனையை முற்றுகையிட்டும் தொடர் அதனைத் தொடர்ந்து வந்து துறைமுக பகுதியில் உள்ள துறைமுக காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் வந்து பரபரப்பு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்காக வந்து தாசில்தார் Rameswaram தாசில்தார் மற்றும் துணை கண்காணிப்பாளர் வந்து தொடர்ந்து வந்து உறவினர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சேதுகுமரன், கொலையாளியின் மீது என்னென்ன பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் தற்போது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்? தொடர்ந்து கொலையாளிக்கும் மாணவிக்கும் என்ன மாதிரியான ஒரு சம்பவம் அங்கு நடைபெற்றது? இது தொடர்பான தகவல்கள் இருக்கா?
அதாவது கொலை கொலை செய்யப்பட்ட அந்த பள்ளி மாணவி வந்து ஷாலினி த- பதினொன்றாம் வகுப்பு படித்து படிக்கும் போதே வந்து அந்த பகுதியை சேர்ந்த முனிராஜ் ஒருதலை பட்சமாக காதலித்து விட்டதாக கூறப்படுகிறது. அந்த காதலுக்கு பெ- வந்து காதலை அஹ், இவர் வந்து தொடர்ந்து வந்து பள்ளி மாணவி ஷாலினிக்கு வந்து தொடர்ந்து வந்து அவர் டார்ச்சர் கொடுத்துட்டு வருவது வந்து இரு வீட்டாருக்கும் இடையே பிரச்சனையை வந்து கண்டித்துள்ளனர். தொடர்ந்து அஹ், அது ஒரு ஆறு மாதம் காலமாக அந்த பெண் தொடர்பதை வந்து விட்டிருந்த முனிராஜ் தற்போது வந்து வெ- அஹ் வெளியில் சென்று விட்டு தற்போது வந்து ஒரு மூன்று மாதங்கள் ஊருக்கு திரும்பியுள்ளார். தரு- தொடர்ச்சியாக அந்த பள்ளி மாணவிகள் தற்போது இப்ப பள்ளி மாணவி ப- பன்னெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். அஹ் தொடர்ந்து மறுபடியும் அஹ் முயற்சித்திருக்கார். அந்த அந்த காதலை வெளிப்படுத்த வந்து மறுபடியும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த பள்ளி மாணவி சாணியும் அதை மீராஜ் காதலை ஏற்க மறுத்து அஹ் அவரை வந்து சுற்றி அமைத்ததால் அது இன்று வந்து ஆஹ் ஆத்திரமடைந்த இந்த கோர சம்பவம், இந்த கத்தியால் குத்தி கோர சம்பவம் நடந்துள்ளது. அஹ் வந்து இந்த பள்ளி மாணவியின் ஸ்திதி இழப்பதன் காரணமாக உறவினர் பதற்றத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சேதுகுமரன்.